தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். anna university ஞானசேகரன் விவகாரத்துல திமுக அரச கடுமையா தொடர்ந்து பலர் குற்றம் சாட்டிட்டு வராங்க. எல்லா மீடியாக்களும் வந்து இந்த விஷயத்தை எடுத்து பேசுறது உண்மையிலே மகிழ்ச்சியா தான் இருக்கு. ஆனா அதே நேரத்துல திமுகவினர் வந்து இந்த ஞானசேகரன் எங்க கட்சியை சேர்ந்தவர் தான், எங்களுடன் தொடர்பில் இருப்பவர் தான் என்ற உண்மையை ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. அதை வந்து அந்த உண்மையை ஓப்பனா சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி எங்க கட்சியை சேர்ந்தவர் தான், அவர் தப்பு பண்ணிட்டாரு, அவர் மேல நாங்க நடவடிக்கை எடுத்திருக்கோம், அவரை கட்சியில இருந்து நீக்கியிருக்கோம், இனிமே இந்த மாதிரி நடக்காம நாங்க பாத்துக்கிறோம் அப்படிங்கிற அந்த வார்த்தை திமுக கட்சியிலிருந்து திமுக தலைமையிலிருந்து வரவே இல்லை. அப்படி சில வார்த்தைகள் வந்திருந்தது அப்படின்னா திமுக நல்ல கட்சி அப்படின்னு நாம ஒத்துக்கலாம். கடந்த வீடியோவுல வந்து திமுகவை கடுமையா விமர்சனம் பண்ணதுக்கு ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? கேடு கெட்ட திமுக அப்படின்னு சொல்லிட்டேன். அதற்கு வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா இந்த மாதிரியான வார்த்தைகளை ஏன் யூஸ் பண்றோம் அப்படின்னா, இவங்க இந்த மாதிரியான கீழ்த்தரமான வேலைகளை செய்யும் பொழுது நமக்கு அந்த கோபம் வருது. உண்மையை ஒத்துக்கிறாங்களா பாருங்க. மா சுப்பிரமணியம் அவர்கள் அந்த ஞானசேகரனோடு நெருக்கத்தில் இருக்கிறார், அந்த ஞானசேகரனோட வீட்டுல போயிட்டு சாப்பிட்டு இருக்காரு, அது தொடர்பான புகைப்படங்கள் வெளியாகி இருக்கு. அந்த மா சுப்பிரமணியம் அவர்களோடு ஞானசேகரன் வாக்கிங் எல்லாம் போவாரு. சோ அப்ப இவர் நெருக்கமாக அவரோடு இருந்திருக்காரு அப்படிங்கிறதுக்கு நிறைய ஆதாரங்களை காட்டியும் கடைசி வரைக்கும் இந்த திமுக தலைமை ஒத்துக்கவே இல்லை. உதயநிதியை வந்து அவர் சந்திக்கிறாரு, உதயநிதியோடு நெருக்கமாக இருக்கிறார். அப்போ திமுக கட்சியை சேர்ந்த அரசியல் தலைவர்களோட இவர் வந்து அண்டர் கிரவுண்ட் லிங்க்ல இருக்காரு அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஒரு சாதாரண தள்ளு வண்டியில பிரியாணி கடை வைத்திருக்கக்கூடிய ஒருவரோடு உதயநிதி வரைக்கும் எல்லாருமே வந்து தொடர்புல இருக்காங்க அப்படின்னா, அப்ப அந்த பிரியாணி கடைக்காரருக்கு அவ்வளவு முக்கியத்துவத்தை இந்த திமுக தலைமை கொடுக்கிறதா? அப்ப உதயநிதியே கொடுக்கிறாரா? இல்ல உதயநிதி அவர்களுக்கு தெரியாமலே போட்டோ எடுத்தாங்களா? ஏன்னா இப்ப நிறைய அரசியல் தலைவர்களுக்கு தெரியாமலேயே சார் உங்களோட ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போட்டோ எடுப்பாங்க. அப்படி இருந்தாலும் உதயநிதி ஸ்டாலின் மாதிரி இப்ப துணை முதலமைச்சர் போஸ்ட்ல இருக்கிறவங்க, ஒரு ஹையர் போஸ்ட்ல எல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒருத்தர் வந்து தங்களை சந்திக்க வராங்க அப்படின்னா அந்த நபர் யாரு, அவருடைய பின்னணி என்ன, அவங்க பின்னணியில வந்து குற்ற வழக்குகள்லாம் இருக்கா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து முன்கூட்டியே செக் பண்ணணும். ஒருத்தவங்க வந்து உங்களை சந்திக்க வராங்க அப்படின்னா முன்கூட்டியே அப்பாயின்மெண்ட் வந்து கொடுத்தாதான் சந்திக்க நீங்க அலோவ் பண்ணணும். அவங்க அப்பாயின்மெண்ட் வந்து கேட்கணும். இப்போ வந்து ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா எடுத்த உடனே வாங்க அப்படின்னு உடனே கூப்பிடக்கூடாது. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி அவங்கள பத்தின தகவல்கள் எல்லாம் விசாரிச்சு, உளவுத்துறை எல்லாம் எதுக்கு வச்சிருக்கீங்க, உளவுத்துறை மூலமாக நிறைய தகவல்களை வந்து நீங்க விசாரிச்சு அதற்கு பிறகு நல்ல நபரா இருந்தா மட்டும்தான் நீங்க உங்க அலுவலகத்துல சந்திப்பதற்கு அனுமதியை கொடுக்கணும். ஏன்னா நீங்க வந்து துணை முதலமைச்சர், அமைச்சர் அந்த கேட்டகிரியில இருக்கீங்க. இந்த மாதிரி வந்து யாரு என்னன்னு தெரியாம, பின்னணி தெரியாம நீங்க பாட்டுக்கு வர்ற எல்லாரையும் வந்து ஆபீஸ்ல விட்டுக்கிட்டு அவங்களோட பழகிட்டு போட்டோ எடுத்துக்கிட்டு இப்படி எல்லாம் இருந்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு நல்ல அரசியல் தலைமைக்கு வந்து அழகு கிடையாது. சரிங்களா? இப்ப மா சுப்பிரமணியம் அவர்களுக்கும் அதே தான் சொல்றோம். தள்ளுவண்டியில பிரியாணி கடை வைத்திருக்கிறவரோட உங்களுக்கு என்ன அப்படி என்ன நெருக்கமான பழக்கம்? அப்படி அவருக்கு உங்களுக்கு என்ன கொடுக்கல் வாங்கல் இருக்கிறது? உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பிசினஸ் டீலிங் இருக்கா இல்ல என்ன? இப்ப நீங்க வந்து ஒரு சக அமைச்சரோடு இல்ல ஒரு எம்எல்ஏ வீட்டுக்கு நீங்க போயிட்டு சாப்பிடுறீங்க, அவங்களோட பழக்கத்துல இருக்கீங்க அப்படின்னா அது வேற. ஒரு தள்ளுவண்டியில பிரியாணி கடை வைத்திருக்கக்கூடிய ஒரு சாதாரண நபரோடு ஒரு அமைச்சர் சகஜமா இப்படி பழகுறாரு அப்படின்னா அப்ப ஏதோ காரணம் இல்லாமல் இவர் அங்கே பழக மாட்டார் அப்படிங்கிறது தானே உண்மை. காரணம் இல்லாம ஒரு உச்சபட்ச அமைச்சரோ ஒரு எம்எல்ஏவோ அல்லது பெரிய அரசியல் தலைவரோ ஏதாவது ஒரு காரணமோ தேவை இல்லாமலோ ஒரு சாதாரண பிரியாணி கடைக்காரர்கிட்ட பழகுவாங்களா? அப்ப அதன் பின்னணி எல்லாம் என்ன? அதை பற்றி எல்லாம் திமுக வாய் திறக்கலாமே, சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம இப்ப இந்த மாதிரியான பிரியாணி கடை வைத்திருக்கக்கூடிய ஒரு சாதாரண நபர் வெளியே பார்க்கும்போது சாதாரண நபர் மாதிரி தான் தெரியும். அப்ப இவங்க அண்டர் கிரவுண்ட்ல வந்து பெரிய பெரிய புள்ளிகளோட லிங்க்ல இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரியான லிங்க்ல இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு கொடுமைகள் எல்லாம் வந்து செய்ய முடியும். ஏன்னா அரசியல் சப்போர்ட் இல்லாம இந்த மாதிரி பொண்ணுங்க மேல கை வைக்கிற தைரியம் எல்லாம் யாருக்கும் வராது. அது வந்து இங்கேன்னு இல்லை, உலகத்துல எங்கேயுமே சரி. பெரிய அளவுல வந்து அரசியல் சப்போர்ட்டோ அல்லது பெரிய அளவுல அரசு அதிகாரிகளின் சப்போர்ட்டோ அப்படி இல்லைன்னா பணபலமோ இந்த மாதிரி எல்லாம் இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான குற்ற செயல்களை செய்வதற்கு உங்களுக்கு வந்து அந்த தைரியமே வரும். இவர்கிட்ட வந்து சொல்லுகிற அளவுக்கு பணமும் கிடையாது. ஆனா அதே நேரத்துல ரெண்டு கார்லாம் வச்சிருக்காரு அப்படின்றாங்க. அந்த பிரியாணி கடை மூலமாக அவ்வளவு வருமானம் வருகிறதா, அதையெல்லாம் செக் பண்ணுங்க. அந்த ரெண்டு கார் அவருக்கு எப்படி வந்தது அப்படிங்கறதையும் செக் பண்ணுங்க. அவர் வந்து இன்னும் எத்தனை பேரோட தொடர்புல இருக்காரு, அவரோட செல்போனை வந்து வாங்கி ஆய்வு பண்ணுங்க. அதுல இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர்ஸை எடுங்க. அவர் யார்கிட்ட எல்லாம் வாட்ஸ்அப்ல பேசியிருக்காரு, யார்கிட்ட எல்லாம் கால் பேசியிருக்கிறாரு, இதையெல்லாம் பாருங்க. இதையெல்லாம் பார்த்தா பல முக்கியமான அரசியல் புள்ளிகள், திமுக இருக்கக்கூடிய பல முக்கியமான அரசியல் புள்ளிகளோட அவர் தொடர்புல இருந்திருக்காரு அப்படிங்கிற உண்மைலாம் தெரிய வரும். அதையெல்லாம் காவல்துறை ஏன் எடுக்கல? அதெல்லாம் எடுத்து வெளியில எடுங்க. ஞானசேகரோட செல்போன்ல இத்தனை கான்டாக்ட் லிஸ்ட் இருந்தது, இத்தனை போட்டோஸ் இருந்தது, வீடியோஸ் இருந்தது, அதெல்லாம் வந்து வெளியில விடுங்க. அதெல்லாம் விட்டீங்க அப்படின்னா அப்புறம் திமுக அப்புறம் மா சுப்பிரமணியன் மாதிரி இன்னும் நிறைய பேரோட பெயர்கள்லாம் அதுல அடிபடும். இப்ப அந்த புகைப்படமே வந்து இவர் அந்த ஞானசேகரனோட வீட்டுல மா சுப்பிரமணியம் அவர்கள் பேசி சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய அந்த போட்டோ எல்லாம் வெளியில வந்திருக்குது. அப்போ மக்களுக்கு வந்து இதெல்லாம் தெரியுது. மக்களுக்கு தெரிந்தும் அவர்களால் எதுவும் செய்ய முடியவில்லை. ஏன்னா ஆட்சி அதிகாரம் என்பது திமுக கையில் இருக்கிறது. எதிர்த்து பேச முடியாது, பகச்சிக்க முடியாதுங்கிற ஒரு பயம் மக்களுக்கு இருக்கிறது. அந்த ஞானசேகரனை பற்றி நிறைய உண்மைகளை தெரிந்திருந்தும் பல பேர் வந்து காவல் நிலையத்துல புகார் கொடுக்காம இருந்திருக்காங்க. அதற்கு காரணமும் ஞானசேகரன் திமுகவோட தலைமையோட நெருக்கத்துல இருக்காரு அப்படிங்கறதுனாலதான். இன்னும் நிறைய பெண்கள் வந்து நாங்க சில உண்மைகள் எல்லாம் சொல்லுவோம், ஆனா வந்து எங்க முகத்தெல்லாம் மறைங்க, அதுவும் இல்லாம நாங்க தான் வந்து இந்த உண்மையை சொன்னோம்னு தெரிஞ்சதுன்னா நாளைக்கு ஞானசேகரன் வெளியில வந்து அந்த ஆளால எங்களுக்கு ஆபத்து வரும் அப்படின்னு நிறைய பெண்களும் சொல்றாங்க. அதே போல அங்க அந்த பிரியாணி கடை வைத்திருக்கக்கூடிய ஏரியாவில மற்ற கடை வைத்திருக்கக்கூடிய வியாபாரிகளும் அதே தான் சொல்றாங்க. ஞானசேகரனை பற்றி எல்லாம் எங்களுக்கு தெரியும், ஆனா எங்களால சொல்ல முடியாது, சொன்னா நாளைக்கு வந்து எங்களுக்கு ஃபியூச்சர்ல பிரச்சனை வரும் அப்படின்னு பயப்படுறாங்க. அப்ப எந்த அளவிற்கு ஒரு அரசியல் செல்வாக்கோடு இந்த நபர் இருந்திருக்கிறார். பார்ப்பதற்கு தள்ளுவண்டியில பிரியாணி கடை பார்த்தா யாராவது நம்புவாங்களா? சோ இந்த மாதிரி வந்து நிறைய அண்டர் கிரவுண்ட் டீலிங் எல்லாம் வந்து இருக்குது இந்த அரசியல்ல. வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கருப்பு பக்கம் அப்படிங்கிறது இருக்கு அரசியல்ல. வந்து வெளியில மக்கள் முன்னாடி இந்த அரசியல்வாதிகள் பேசுறது, மக்கள் முன்னாடி இவங்க ஷோ இது வந்து எப்படி சொல்றது, எங்க கட்சி தான் எல்லாம் செய்யுது அப்படிங்கிற மாதிரியும் நாங்க மக்களுக்காக எல்லாம் செய்யறோங்கிற மாதிரியும் இவங்க காட்டிக்கிறாங்க இல்லையா? இதற்கு பின்னணியில அப்படியே ஆப்போசிட்ல வந்தோம் அப்படின்னா கருப்பு பக்கங்கள் அப்படின்னு சிலது இருக்கு. அந்த மாதிரியான கருப்பு பக்கங்கள்ல இந்த ஞானசேகரன் மாதிரியான ஆட்களோடு டீலிங் வைத்திருப்பார்கள். சோ இந்த மாதிரி வந்து இங்க மட்டும் இல்லைங்க, உலகம் முழுக்க நடந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா, மக்கள் வாக்களிக்கும் பொழுது மிகவும் கவனமாக வாக்களிக்க வேண்டும். ஒரு முறை வந்து ஒரு அரசியல் தலைவர் மேல இந்த மாதிரியான அரசியல் சார்ந்த ஒரு வேட்பாளர், இப்போ ஒருத்தர் எம்எல்ஏவா இருக்காரு அப்படின்னா அந்த எம்எல்ஏ மேல வந்து இந்த மாதிரியான குற்ற வழக்குகள்லாம் இருக்கு அப்படின்னா அடுத்த முறை வந்து குற்ற வழக்குகள் இல்லாத ஒரு நபரா பார்த்துதான் நீங்க ஓட்டு போடணும். நம்ம அரசியல் அமைப்பு சட்டத்துல உங்களுக்கு இடம் இருக்கிறது, யாருக்கு வாக்களிக்கணும் அப்படிங்கிற உரிமையை வந்து நம்ம கவர்மெண்ட், நம்ம சட்டம் வந்து உங்களுக்கு கொடுக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது தொடர்ச்சியா காசை வாங்கிக்கிட்டு இன்னைக்கு வந்து திமுகவுக்கு குத்துறேன், நாளைக்கு அதிமுகவுக்கு குத்துறேன், அப்புறம் நாளைக்கு மறுபடியும் நான் திமுகவுக்கு குத்துவேன், இப்ப இவங்க சரியில்லைன்னா அவங்களுக்கு குத்துவேன், அவங்களுக்கு சரியில்லைன்னா இவங்களுக்கு ஓட்டு போடுவேன் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்ல இருக்காதீங்க. இன்னும் புதிய அரசியல் கட்சிகள், நிறைய அரசியல் கட்சிகள் தமிழ்நாட்டுல இருக்குது. அந்த மாதிரி திமுக அதிமுக இல்லாம கொஞ்சம் மாற்று அரசியலை சிந்திக்கலாமே. ஒரு அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக திமுக அதிமுகன்னு மாறி மாறி இவங்களே ஆட்சி பண்ணிருக்கிறாங்க. கொஞ்சம் வாய்ப்பை வந்து நம்ம மாத்தி கொடுத்து பார்ப்போம். திமுக அதிமுக இல்லாம இன்னும் நிறைய அரசியல் கட்சிகள், அந்த அரசியல் கட்சிகள்ல படித்த தலைவர்கள் இப்படி எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. நீங்க கொஞ்சம் யோசிங்க, மக்களாகிய நீங்கள் யோசிங்க. திமுக அதிமுக இல்லாம நிறைய கட்சிகள் இருக்கு. நான் குறிப்பிட்டு இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுங்க அப்படின்லாம் நான் சொல்லலை. இப்ப நான் பிஜேபிக்கு சப்போர்ட்டா தான் தொடர்ந்து பேசிட்டு இருக்கேன். அதே நேரத்துல பிஜேபிக்கு மட்டும்தான் நீங்க ஓட்டு போடணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லல. கொஞ்சம் நீங்க யோசிச்சு பாருங்க. திமுக அதிமுக இல்லாம மற்ற அரசியல் கட்சிகள்ல எப்படிப்பட்ட தலைவர்கள் இருக்காங்க, அந்த தலைவர்கள் எப்படி எல்லாம் பேசுறாங்க, அவங்க படிச்சிருக்காங்களா, அவங்களோட குவாலிபிகேஷனை பாருங்க, அவங்க இதுக்கு முன்னாடி என்னென்ன சாதனைகள்லாம் செஞ்சிருக்காங்க, இதையெல்லாம் கொஞ்சம் எடுத்து பாருங்க. அவர்களுடைய பேச்சுகள், அவர்களுடைய பொதுக்கூட்டங்கள், அதையெல்லாம் நீங்க பார்த்து அந்த கட்சிகள், அந்த திமுக அதிமுக இல்லாத பிற கட்சிகள், அவங்க அந்த கட்சிகளினுடைய கொள்கைகள், இப்படி பல விஷயங்களை நீங்க பார்த்து கொஞ்சம் மாற்று அரசியலை நோக்கி வாங்க. இன்னமும் வந்து அரைச்ச மாவையே அரைச்சிக்கிட்டு இருக்காதீங்க, குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டாதீங்க, திமுக அதிமுகன்னு மாறி மாறி அதுலயே நிக்காதீங்க. கொஞ்சம் வந்து பாதையை மாத்துங்க. கொஞ்சம் பாதையை மாத்தி நாம போகும்போதுதான் நமக்கு ஒரு புதிய விடிவு காலம் பிறக்கும், புதிய வழியும் பிறக்கும். சரிங்களா? தொடர்ந்து ஒரே இதுல வந்து ரொம்ப காலத்துக்கு இருக்க வேண்டாம், ஒரே எண்ண ஓட்டத்தோட அப்படிங்கறத நம்ம சொல்லிக்கிறோம். இதற்கு முன்னால படிக்காதவங்க, நம்முடைய தாத்தா பாட்டிகள், அப்பா அம்மாக்கள், அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் திமுக அதிமுகங்கிற மைண்ட் செட்டு தான். ஆனா இப்ப இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸுக்கு நான் என்ன சொல்றேன் இந்த தலைமுறைக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் மாத்தி யோசிங்க அப்படிங்கறத நான் சொல்லிக்கிறேன். இப்போ இந்த anna university விவகாரமாக இருக்கட்டும், இதே மாதிரி இன்னும் நிறைய விவகாரங்கள் வெளியில வராமலேயே இருக்கு. நான் வந்து லாஸ்ட் வீடியோல சொல்லியிருந்தேன், தனியார் கல்வி நிறுவனங்கள்ல நடக்கக்கூடிய விஷயங்கள் வெளியே தெரியறது இல்ல. இது வந்து anna university government university அப்படிங்கறதுனால இது வந்து டக்குன்னு வெளியில வந்துருச்சு. இதுவே தனியார் கல்வி நிறுவனங்கள், திராவிட அரசியல்வாதிகளால் நடத்தப்படக்கூடிய தனியார் கல்வி நிறுவனங்கள்ல நிறைய மர்மமான மரணங்கள், கொடுமைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு பெண்களுக்கு எதிராக. அதெல்லாம் வந்து வெளியில வரமாட்டேங்குது. காரணம், அவர்கள் பணத்தை கொடுத்து மீடியாவை அமைக்கிறாங்க. நிறைய தனியார் கல்வி நிறுவனங்கள்லயும் நிறைய கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா கொடுமைகளும் வெளியில வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணமும். இப்பவும் நான் சொல்லிக்கிறேன், தனியாரிடம் கல்வி இருப்பது ஆபத்து. கல்வி மற்றும் மருத்துவம் இது ரெண்டையுமே வந்து அரசாங்கம் தன்னுடைய கட்டுப்பாட்டுல கொண்டு வரணும் அப்படிங்கறத தான் நான் கேட்டுக்கிறேன். அது மாநில அரசு செஞ்சாலும் சரி, மத்திய அரசு செய்தாலும் சரி, கல்வி மருத்துவம் இது இரண்டையுமே வந்து அரசாங்கம் தன்னுடைய கட்டுப்பாட்டில் எடுக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு இந்த பதிவை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.